ஒருவருடைய ஜாதகத்தில் சனி வந்து சந்திரனை பார்க்கக்கூடாது, சந்திரனோட சேரக்கூடாது. இந்த சனி சந்திரனோட சேர்ந்தாலும் சரி, சனி சந்திரனை பார்த்தாலும் சரி, அவர்களுக்கு மன அழுத்தம், மன நிம்மதி இல்லாமல் எப்போதும் மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருந்து மன அழுத்தங்களுக்கு, இன்னும் சொல்லப்போனால் துராத்மாக்களுடைய பிடியில் கூட சிக்கக்கூடிய அளவில் அந்த மனங்கள் சென்றுவிடும், அந்த அமானுஷ சக்தியினுடைய பிடியில். எனவே இந்த மாதிரி உள்ளவாள்லாம் இந்த சனி சந்திரன் சேர்க்கை, சனி பார்வை உள்ளவாள்லாம் திருப்பதி மலைக்கு இந்த புரட்டாசி மாதம் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு அந்த படி மேலே நடந்து சென்று அந்த உடலை வருத்தி சென்று அந்த திருப்பதி ஏழுமலையில் அந்த தர்ம தரிசனத்தில் நின்று ஏழுமலையான தரிசித்தாலே போதும், அவர்களுடைய அனைத்து அந்த சனியினுடைய உபாதைகள் நீங்கி அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நலமும் வளமும் பெறுவார்கள். அந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள்.